உருகி உருகி போனதடி.
இப்போ இங்க வெப்பநிலை எவ்வளவு தெரியுமா?
ஆ
Minus two.
Wow view மாஷா அல்லாஹ்.
பூமியை வந்து இருந்துச்சு இல்லையா, அந்த ஹீட் பண்றதுக்கு.
வந்து தனியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் கைட் சொன்னார். ஏன்னு சொன்னால் ஓனாய் இருக்கான். நான் சிரித்தேன், ஓனாயா இந்த இடத்துலையா அப்படின்னு. ஆ உண்மையிலுமே ஓனாய் இருக்குங்க. இதே மாதிரி ஸ்னோ எல்லாம் ஸ்ரீலங்காவில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து கொழும்புல இருக்கிற எக்ஸல் வேர்ல்டுக்கு போய் தான் விளையாடிக்கிறேன். ஏன்னு சொன்ன
நானும் ட்ரெக்கிங் பண்ணிட்டு
ம் வணக்கம் உறவுகளே, புதிய ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. என்னடா அர்ஷாத் மறுபடியும் பனியான்னு சொன்னால், ஆமாங்க, இந்த இடத்துல பனி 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 அதான் ஃபுல்லாகவே இதாக போகிறோம். நான் பேசி கொண்டிருக்கோலே கேமராவில் தலையில் பின்னுக்கு முன்னுக்கு எல்லா இடத்துலையும் பனிகள் விழுகிற மாதிரி தான் இருக்குங்க. இப்போ இந்த நாங்கள் ஈக்கிற இந்த ஹோட்டல் அதே போல் இந்த சுற்று வட்டாரங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டியிருந்தேன். என்ன வீடியோ வந்து கொஞ்சம் கிளியராக இருக்காது, அந்த லென்ஸில் வந்து பனிகள் வந்து விழக்கொள்ள கொஞ்சம் மங்கலாக இருக்கும், அதை கொஞ்சம் என்ன சமாளித்து கொள்ளுங்கன்னு சொல்லலாம். இப்போ இந்த இடங்களை உங்களுக்கு காட்டியிருந்தேன். இப்போ இங்கேருந்து காலை சாப்பாடை சாப்பிட்டு விட்டு இப்போ போகிறோம். பட்டூனின்னு சொல்கிற ஒரு கிராமம் உண்டு. இந்த கிராம மக்கள் இந்த இடத்துல எப்படி வாழ்கிறாங்கன்னு கட்டாயம் எனக்கு பார்க்கணும்னு நினச்சி. என்னன்னு சொன்னால் இவங்க வந்து மலை உச்சியில் தான் காணப்படுறாங்க. சுமார் மூவாயிரம் அடி உயரத்துக்கு மேலே தான் இந்த மலைகள் இருக்குது. அவங்களோட அவசர தேவைகள்னு சொன்னால் சுமார் ஐம்பது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் கீழே தான் போய்த்து அவங்களோட அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றக்கூடியதாக இருக்குது. அவங்களோட வாழ்க்கை வரலாறை வந்து எனக்கு பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப நாளே ஆசை. அதை இன்றைக்கி நிறைவேற்ற போகிறேன். அதே போல் இன்றைக்கி இங்கே வந்து ரீஃப்ளெக்ஷன் லேக்னு ஒன்று இருக்குது, அதாவது பிரதிபலிக்கும் குளம் ஒன்று இருக்குது. அதையும் பார்ப்போம். ஓகே, அதையும் பார்ப்போம். இன்றைக்கி எங்கட ஆ
லோக்கல் ஸ்வீட் இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிட்டுட்டு அது என்னன்னு கரெக்டா சொல்லணும், சரியா? நம்ம ஊர்ல உள்ள ஸ்வீட் தான் அது.
ஓகே ஓகே
கரெக்டா என்னன்னு சொல்லணும். வாங்க
ஓகே தாரிக் பையா என்னவோ கொண்டு வந்துக்கிறாங்க, பார்ப்போம்.
பாப்போம், கரெக்டா கெஸ் பண்றாரான்னு பாப்போம்.
பைஜான் பைஜான் கொண்டு வந்துக்கிறாரு.
பாய்ஜான் கரெக்டா சொல்றாரான்னு பாப்போம்.
I already tried in Lahore and Sargodha.
Okay, Tariq பையா என்னவோ கொண்டு வந்துக்கிறாரு. திரிப்போச மாதிரி இருக்குது,
திருப்ப சொல்ல வாயது.
வேற லெவல் டேஸ்ட் வந்து. இங்க வந்து நான் ஆல்ரெடி வந்து இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணிருக்கேன்.
ருளங் மாதிரி இருக்கு. ருளங்கா?
எப்படின்னு சொன்னா அது ஒரு சொல்லிடுறேன், டிஃப்ரெண்டான ஒரு டேஸ்ட் வந்து.
வந்து கூடுது குறையுது கூடுது குறையுது.
Waste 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 bro, நீங்க இது கூட தெரியாம இருக்கீங்களே.
வந்து நம்ம வந்து ஒரு பலூன்
அந்த பேர் மறந்துடுச்சு. என்ன பேர்?
உப்புமா
உப்புமா.
Upuma, what mean?
Upma
Upma in யோலங் Soji.
Upuma, Soji.
Soji அவங்க அப்படி சொல்றாங்க.
ம், Pakistani Soji.
Pakistani language, Pakistani name, Soji.
Pakistani name.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ருலங் உப்புமா ஏன்னா. ஓகே, thank you Bhaiya.
More it?
No
Wait wait I'll take.
One more.
okay, one more.
One more.
ம் நல்ல வேலை இருக்கும்.
Okay,
Okay.
Thank you.
Tariq bhai எங்களுக்கு ஸ்வீட் கொண்டு தந்திருக்கிறாரு.
வாங்க நம்மளோட ட்ரெக்கிங் ஆரம்பிக்கலாம்.
One
இப்படிதான் நீங்க ஓடி ஆடி
ம் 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 இதில் வந்து நான் உங்களுக்கு காட்டணும் காட்டணும்னு நினச்ச ஒன்று தான். முன்ஷி பாய் என்ஜாய் பண்ணுறாரு.
இங்கே பாருங்க ரெண்டு பேரும்
இது வந்து பனிகள் விழுந்து அப்படியே இருக்குது. கரையில வந்து இப்படி இருக்கும் பாருங்கள், தண்ணியாக இப்படி கரையும். மற்றபடி இப்படி வெள்ளையாக தான் இருக்கும் பாருங்கள். ஒரு இன்ச்சுக்கு மாதிரி அப்படியே உயரத்தில் இருக்குது.
ஐஸ் கட்டி வேற எப்படி கரையிட்டு சொல்லுவாங்க கொஞ்சம்.
ஒரே அடியாக கரையாதே, கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து அது டிஃப்ரென்ஸ் பாருங்கள். நல்லதுங்களா?
You eat more?
Okay,
Enough brother, enough, thank you.
You uh, in, in, in the
ah okay put. Tariq bhai எங்கள்கிட்ட ரூம் சாவி அப்படியே போடுறாரு. முன்சிப் ப்ரோட்ட அனுபவத்தை கேட்போம். முன்சிப் ப்ரோ வந்து இந்தோனேஷியாவெல்லாம் ட்ரிப் பண்ணிக்கிறீங்க. இது எப்படி ஃபஸ்ட் டைம் அவங்களோட
First time snow, first time வேற லெவல்.
எப்படி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? சட்டப்படி ஆகிக்குது, என்ஜாய் தான். உங்களோட கை எப்படி இருக்குது?
ஏன்னா கை நல்ல ப்ரோ. நான் க்ளவுஸை கழட்டவே இல்லை போட்டதுக்கு, பெண்டேஜ் கழட்டி மெதுவாக போட்டேன்.
கை அதுக்கு தான் எங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னு சொன்னால் அவரோட கையில் வந்து நாலு தையலை போட்டிருந்தோம். ஓகே, இப்போ எல்லாம் இதாகிருச்சு. ஆனால் இன்றைக்கி என்னோட சிறப்பு ப்ரோவுக்கு ஒரு அடி ஒன்று விழுந்துச்சு. அவர்கிட்ட அதை கேட்டு பார்ப்போம். ஓகே, அப்படின்னா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுவோம் எல்லோரும். பாருங்கள், நாலு பேருக்கும் இது ஃபஸ்ட் டைம்னால எல்லாம் நாலு மூலையிலேருந்து பேசி கொண்டிருக்கிறோம். ஓகே, அதே போல் இந்த இடங்களில் வந்து இந்த பெரிய தாவரங்கள் இருக்குது தானே, பெரிய பைனஸ் மரங்கள் இருக்குது தானே, அதே மாதிரி இந்த இடங்களில் இந்த பூக்களுக்கு மேலே அப்படியே விழுந்திருக்கு பாருங்கள். அதில் அந்த பனித்துளிகள் வந்து தண்ணியாக மாறி விழுகிற அந்த காட்சி வேறு லெவலில் இருக்குது பாருங்கள்.
பொய் பொய் பறவை அடிக்காரு.
சில எவ்வளோ விளையாடினாலும் ஈடாகுதுங்க பாருங்கள். அந்த தண்ணியெல்லாம் அப்படியே இருக்குது. வேலை பார்க்கக்குள்ள அப்படியே ஃபுல்லாகவே தண்ணீரும் ஐஸ் கட்டியெல்லாம் கூட அப்படியே இருக்குது. இன்னைக்கு தினுஷ் ப்ரோ விளையாடி கொண்டே இருக்கிறாரு. நிப்பாட்டுற விளங்குதில்ல, விளையாடி கொண்டே இருக்கிறாரு.
இப்போ இங்க இப்போ இங்க வெப்பநிலை எவ்வளோ தெரியுமா?
ஆ, Minus டூவா
Minus two. மைனஸ் டூவில் எந்த அளவு ஸ்னோ பெய்யுதுன்னா ஹுன்சா ஸ்கேடுல எல்லாம் நைட்டுக்கு வந்து மைனஸ் இருபத்தி ஆறு, மைனஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் போகுமா?
போ.
அப்போ எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
அப்போ இந்த மைனஸில் கூட எங்களோட உடம்பு தாக்கம் பிடிக்குதுன்னு சொல்லலாம். பாருங்க, இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தால் எங்கே தாக்கம் பிடிக்க. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது இந்த வைபெல்லாம் சட்டப்படியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் உண்மையில நாலு பேருக்குமே ஃபஸ்ட் டைம். தினுஷ் ப்ரோ வந்து காஷ்மீரெல்லாம் போயிருக்காரு, இருந்தாலும் இது அவர்கிட்ட ஃபஸ்ட் டைம் சொல்கிறாரு. வேறு லெவல். நான் காலையிலே இன்றைக்கி விளையாடின அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓகே, அப்படின்னா இன்னைக்கு இருந்து அந்த கிராமத்துக்கு போவோம். கிராமத்துக்கு போகிற வழியில தான் அந்த ரீஃப்ளெக்ஷன், அதாவது பிரதிபலிக்கும் குளமும் காணப்படுதான். ஓகே, அப்படின்னா போயிட்டு பார்ப்போம். தாரிக் பையா வராட்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
Fantori Valley.
ஃபென்டோரி village, ஃபன்டோரி வெளி.
Fantori Valley.
ஓகே, ஃபன்டோரி வெளின்னு சொல்லக்கூடிய அந்த வெளிக்கு தான் போக போகிறோம். அதுக்கு வந்து தாரிக் பாயும் என்னோட லோக்கல் கைடான டோனி டோனி பையா வந்திருக்கு. Tony Tony Tony
Fun Tori.
Tori.
Okay, அப்படின்னா போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, நான் வந்து இப்போ போய்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், நான் இன்னுமே ட்ரெக்கிங் ஷூவை மாற்றலைங்க. இந்த இடங்கள்ல இந்த வீடுகளுக்கு மேலே எல்லாம் பனிகள் தான் காணப்படுது. வீடுகளுக்கு கூரை மேலே மட்டும் இல்லை, இந்த மரங்களோட இலைகளில் கூட பனிகள் காணக்கூடிய காட்சியை உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பின்னுக்கு இருந்து அப்படியே பொம்மைலாம் வந்து அட்டாக் பண்ணுது. என்னன்னு விளங்குது இல்லை, என்னமோ வந்து விழுது. ஓகே, இந்த இடத்துல எல்லாம் பாருங்கள், பனிகள் அப்படியே இருக்குது. அதே போல் இங்கே பாருங்கள், இதெல்லாம் அந்த பனி வந்து உருகி உருகி தண்ணியாக விழுகுது. ஓகே, இந்த வீடுகள் அனைத்துமே கப்புள்ஸுக்காக ஒதுக்கப்பட்டதான். நீங்கள் கப்புளாக வந்தால் இந்த இடங்களை என்ஜாய் பண்ணலாம். நாங்கள்லாம் சிங்கிளாக நாலு காஜி பாய்ஸ் தான் வந்திருக்கிறோம். அதனால் ஒரு ரூமில் இருக்கிறோம். பாருங்கள், இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஸ்ட் அப்படியே வந்திருக்கு, பனிகள் அப்படியே வந்திருக்கு. இந்த கபானா இந்த வீடுகளுக்கு முன்னுக்கு குட்டி லேக் ஒன்று இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக அப்படியே இருக்குது. ஆனால் அந்த டைமில் ரொம்ப அழகாக இருக்கும். இல்லையெல்லாம் குளிச்சா எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். வேறு லெவல் சம்பவம் தான். பாருங்கள், இதை மாதிரி பலகைகள், இந்த பைனஸ் மரத்தோட விலகு விறகுகள் அதெல்லாம் தான் இந்த ஊர் மக்கள், இந்த கிராம மக்கள் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க விறகுக்காகவும் கூரைகளுக்கு. ஓகே ஓகே இப்போ இந்த விறகுகளுக்காகவும் அதே போல் கூரைகளோட மேலே போடுற பலகைகளாகவும் மற்றும் அவங்க கட்டிக்கிற அந்த வீடுகளுக்கெல்லாம் இந்த பைனஸ் மர இதுகள் தான் பயன்படுத்துவாங்க. ஓகே, இன்றைக்கி வலிக்கு வலிக்கு சறுக்கி சறுக்கி விளையாடுறதுக்கு ரெடியாகியே போகிறோம். ஏன்னா ஏறுறதுக்கு முன்னுக்கே வறுக்குதுங்க. பாருங்கள், இந்த இடங்கள்ல எல்லாமே ஸ்னோ தாங்க. வேறு லெவல். இதெல்லாம் இப்படி கையால் அள்ளுற எல்லாம் பல நாள் லட்சியம், பல நாள் கனவு. என்ஜாய் பண்ணுறோங்க. உண்மையிலுமே வாழ்க்கையில் நிறைய கனவுகள் கண்டிக்கிறேன். அதில் பக்கெட் லிஸ்ட்டில் இருந்த முதலாவது கனவு பனிங்க. இந்த பனிகளை வந்து நான் எங்கே, அதாவது யூகே, கெனடா போன்ற இடங்களுக்கு போனால் தான் இதை பார்க்க இயலும்னு யோசிச்சிருந்தேன். இல்லைங்க, எங்களோட அண்டைய நாடு என்னென்னா pakistan இல் கூட இது இருக்குது. இப்போ நான் வந்து பைனஸ் இதால் தான் போய்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இதெல்லாம் நாங்கள் வந்து அந்த என்ன சொல்கிறது, இந்தியா tamil சினிமாக்களில் வந்து அந்த india pakistan யுத்தங்கள் காட்டக்கொள்ள இது மாதிரி பைனஸ் காடுகளுக்குரிய அந்த வீடியோ நிறையவே கண்டிருக்கேன். ஆனால் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். உங்களோட ஆதரவுகளும் நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வியூஸுக்கும் காரணமாக தான். ஏன்னு சொன்னால் ஸ்ரீலங்காலேயே எத்தனை முறை தான் நான் காட்டுறது. ஓ, இந்த இடத்துல வேலிகள் கூட அடைச்சி வச்சுருக்காங்க.
என்னாலும் ஒரு பாதுகாப்பு நோக்கத்துக்காகத்தான் நடந்திருக்கு. இப்போ நாங்கள் வந்து அந்த வில்லேஜுக்கு வந்து ஒரு ஹவர் வாக்கிங் பண்ணணும்னு சொன்னாங்க. நேற்றே நாங்கள் சுமார் மூன்று நாலு ஹவர் வாக் பண்ணி வந்திருந்தோம். அந்த காணொலியை பார்த்து இல்லாட்டி கட்டாயம் அதையும் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த முன்னுக்கு வியூவை பாருங்க. ஐயோ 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 எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக விழுந்து கொட்டி கிடக்கு. இதில் இப்படி நடந்து போகிறோங்க, என்ன பாதங்கள் அப்படியே படுது. வாவ், இங்கே பாருங்க. ஆனால் வழுக்குது. இங்கே பாருங்களா, வழுக்குது, ரொம்பவே வழுக்குதுங்க. இது பைனஸ் விதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பைனஸ் இந்த இலைகளெல்லாம் விழுந்து விழுந்து மெத்தை மாதிரி இருக்குங்க. இதை அந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், யாழ்ப்பாணத்தில் அந்த வீடியோ போட்டிருக்கேன் பைனஸ் காடுன்னு சொல்லி. அது யாரும் பார்த்து இல்லாட்டி கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. வாவ் வியூ மாஷா அல்லாஹ், வாவ் விளங்குதாங்க. இன்னும் கொஞ்சம் ஏறணும். Wow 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 பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நிறைய கபானா வீடுகள் மாதிரி நிறைய இருக்குங்க இந்த இடத்துல. ஃபுல்லாகவே மிஸ்டிங்க. வாவ், இது ஒரு குளமாக தான் இருந்திருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. வாவ், சவேஜம் பியூட்டிஃபுல்ங்க. டோனி ஓகே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பின்னுக்கெல்லாம் வேறு லெவல். இது ஒரு குளம் மாதிரி தான் நான் நினைக்கிறேன். பாருங்கள் இந்த சைட்லலாம் ஆக்கள் அப்படி இருக்கிறதுக்காக இடங்கள் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, வேறு லெவலுங்க. இந்த இடங்கள்ல வந்து தனியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்களோட கைட் சொன்னார். ஏன்னு சொன்னால் ஓனாய் இருக்கான். நான் சிரித்தேன், ஓனாயா இந்த இடத்துலையா அப்படின்னு. ஆ உண்மையிலுமே ஓனாய் இருக்குங்க.
இங்க பாருங்க, ஏதோ ஒரு கால் தடம் இருக்குது.
பாருங்க கால்
என்ன கால் தடம்?
பாருங்க, ஓனாய் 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 ஓனாயிட கால் தடங்கள் தான் இது.
நாயோடதா ப்ரோ அது? இந்த இடத்துல தனியா நிக்க கூடாதா?
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி
அந்த காட்டுல ஓநாய் வரதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கைடு.
பாருங்க. இந்த இடங்கள்ல யாருமே நடந்து இல்லை, ஃபுல்லாக அப்படி பணிஞ்சா இருக்கு. ஆனால் நடக்கிறதுக்கு பயமாக இருக்குது. அந்த சைடெல்லாம் தண்ணி மாதிரி இருக்குது பாருங்க. கால் வைக்க வைக்க பயமாக தான் இருக்குது, உள்ளுக்கு போயிருமோ போயிருமோண்டு. ஓகே, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த இடங்கள்லேயும். ஓ
நடந்து போன காலேஜ் அதான் இருக்கிறான் பாருங்க நம்ம தலைவன், எவ்வளோ பெரிய நாய்.
ஓகே, இந்த இடங்களில் பாருங்கள், நிறைய இதெல்லாம் ஹோட்டல்ஸ் தாங்க. இன்னும் புதுசு புதுசாக கட்டிக்கொண்டே இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு அந்தளவு டூரிஸ்ட் வராங்கன்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன அந்த ரீஃப்ளெக்ஷன் லேக், அதாவது பிரதிபலிக்கும் குளம் தான் இதுங்க. ஆனால் இப்போ ஃபுல்லாக கிளியர் இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துலேருந்து பார்க்கலாம், அந்த சைடில் இருக்கிற பில்டிங்கெல்லாம் ரொம்ப அழகாக இல்லை பிம்பம் போல் விளங்குமாம். இப்போ காலநிலை சீர்கேடுனால இப்படி விளங்குது பாருங்கள், ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா ரூம் கிட்டே இருந்தால் இது இருக்குது. லேட்டாகவே என்ன வாழும் ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டால் கரெக்டாக மீனுக்கு வந்து அந்த ரீஃப்ளெக்ஷன், அதாவது பிரதிபலிக்கும் அந்த குளத்தை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த குளம். இப்போ வந்து பாருங்கள், ஸ்னோ விழுந்து கட்டிக்கிறதால விளங்குது இல்லை. ஆத்தலா
வேற லெவல்
இது வலிக்கே விழுன்ட்டு.
ப்ரோ வந்து ஃபுல் வைபே வாங்கிக்கிறதா ஆத்தல் ஃபுல் ஆத்தல்
ஃபுல் வைப், ஃபுல் வைப் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
பெருசுங்கள
சட்டப்படியாண்ணா.
வேற லெவல்.
ඕකේ බඩිස්, දැන් ඕගොල්ලෝ බලාගෙන ඉන්නේ ස්නෝ එක. ලංකාවේ ඉඳන් පළවෙනි පාරට පාකිස්තානයකට ඇවිල්ලා පාකිස්තානයේ ලෝකයේම ලොකුම භයානකම පාරක ඉන්නේ මේ පාකිස්තානයේ තියෙන්නේ මේ ෆේරි මිඩෝ කියන තැනක. මේ තැනේ ඉඳන් තමයි මම මේ වීඩියෝ කරගෙන ඉන්නේ. මේක ඇවිල්ලා මම දෙමළින් කරන්නේ. ගොඩක් කට්ටිය බලාගෙන ඉන්නවා ඇති. ඔයගොල්ලන්ට පුළුවන් වුණොත් මේ වීඩියෝ එක බලන්න අයිඩියා එකක් ගන්න. අනිවාර්යෙන් H O Travel කියන channel එක subscribe කරලා තව වැඩි වැඩි තව ගොඩාක් වීඩියෝස් දාලා තියෙනවා. ඒ ඔක්කොම බලා ගන්න එහෙනම්. මේ බලන්න මේ පැත්තේ තියෙන සුන්දර තත්ත්වය බලන්න කොහොමද කියලා. ආය ලොවෙත් නෑ. හයි බ්‍රෝ. ගොඩාක් කට්ටිය මෙතනට වෙලා බලාගෙන ඉන්නවා. ටුවරිස්ට් ඇට්‍රැක්ෂන් ප්ලේස් එකක් තමයි මෙතන. මුලින් ලංකාවේ ඉඳන් පාකිස්තානට ආපු දෙමළ YouTube channel එකේ මං තමයි මෙතන ඇවිල්ලා ඉන්නේ. එහෙනම් අනිවාර්යෙන් YouTube channel එක subscribe කරලා bell button එකත් ඔබලා ඔයගොල්ලෝ support එක මට දෙන්න.
ஓகே, இல்லை குட்டி ஆறு மாதிரி சின்ன ஓடை ஒன்று வருது. ஆறு இல்லை ஓடை ஒன்று. அது இப்படி இந்த இதால் போகணும். ஆனால் என்ன ஷூ வந்து வழுக்குன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, இந்த இடங்கள்ல இந்த பாருங்கள், இந்த மரங்கள்ல எல்லாம் இப்படி ஸ்னோ விழுந்துருக்கு பாருங்கள். வேறு லெவல். இப்போ இப்படி போகிறோமான இந்த ஷூ வந்து வழுக்குதுங்க. பனிக்கு மெச்சே ஆகுது இல்லை. இந்த பனிகள் தான் உருகி உருகி இந்த ஆறு மாதிரி போகுது. அதை பார்க்கலே பாட்டொன்று நினைவு வருது. உருகி உருகி போனதடி என்னுள்ளம் யானியே. வேற லெவல் தானே.
யாரு பேர் எழுதுறியே? தலைவர் யாரோட பேர் எழுதுனாரு?
முன்சி வ்ளாக் நடிச்சு.
நம்ப மாட்டேன் நம்ப மாட்டேன். ஏதோ எண்ணில் ஸ்டார்ட் ஆன மாதிரி தெரிஞ்சுச்சு.
இல்ல இல்ல
ப்ரோ முன்சி ப்ரோ எண்ணில் ஏதோ பேர் எழுதுனாரு, என்னன்னு தெரியல.
ஆஹா ஹா ஹா, பேரெழுதி அனுப்ப சொல்லுவாங்க.
ஆஹா
வேற level. Cool, very cool, right?
Very fun,
Very funny but very cool.
very funny brother. பிரதரை பாருங்க, பிரதர் தான் எங்களை இதுலயே வந்து ஓவரால் வைப் எடுத்துட்டு இருக்காரு.
வழுக்கலா.
Brother வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறீங்க இல்லையா?
Full fun, full fun.
சலோ
Okay, இதே மாதிரி ஸ்னோ எல்லாம் ஸ்ரீலங்காவில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து கொழும்புல இருக்கிற எக்ஸல் வேர்ல்டுக்கு போய் தான் விளையாடிக்கிறேன்.
சத்தியமா வந்து
ஏன்னு சொன்னால் எனக்கு வாழ்க்கையில் ஸ்னோ ஒரு முறை சரி பார்த்துட்டு வந்து நிறைய நாள் ஆசைங்க. ஆனால் இன்றைக்கி pakistan இல் நோர்த் ஏரியாவில் இந்த ஃபேரிமிடோன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பாருங்கள், எவ்வளோ பனிங்கன்னு சொல்லி இதில் லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. கொஞ்சம் வேறு லெவலாக இருக்குது. இது போகிற ஸ்னோ பார்த்த பிறகு எக்ஸல் வேர்ல்டுக்கு போகணும்னு சொல்லி கூட டவுட்டாக இருக்குங்க. வேறு லெவல் பாருங்கள், பைனஸ் மரம் பாடு ஸ்னோவெல்லாம் விழுந்து கொண்டிருக்குது. வேறு லெவல் ஃபன்னாக இருக்குது. நீங்களும் என்ஜாய் பண்ணுறீங்க நம்புகிறேன். கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இன்னும் இருக்குது, வாங்க போகலாம் அப்படி. ஓகே, நிறைய இடங்களில் வந்து pakistan இல் வந்து இந்த ஐஸ்கிரீமை எப்படி தயாரிப்பாங்கன்னு இதை மாதிரி ஐஸில் அந்த இதை சாப்பிடலாம்னு சொன்னார் இந்த தாரிக் பையா. அதை மேலே நல்லா தூய்மையாகிக்கிற ஐஸ் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம் என்னோட ஊரில் குடிக்கிற பெக்கெட் ஐஸ் மாதிரியே இருக்குங்க. அந்த டைமில் அஞ்சு ரூபாக்கு வாங்கினோம், இப்போ பத்து ரூபா பதினஞ்சு ரூபா ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ஒவ்வொரு ஃப்ளேவரை போட்டாங்கன்னு சொன்னால், இல்லாட்டி சிரப் ஊற்றினாங்கன்னு சொன்னால் இது வந்து பெக்கெட் ஐஸ் மாதிரி தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த இடங்கள்ல நிறைய இருக்குது.
இந்த விலை எல்லாமே பார்த்து இருக்காம இருக்காதுங்க.
இதை பாருங்கள், நான் முந்தி சொன்னேனே, இந்த மரங்களை வந்து அவங்க வீடு கட்டுவதற்கு விறகுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. அது மாதிரி ஒரு இடம் தான் பாருங்கள். இதெல்லாம்
கவனமா காலை வைங்க.
வந்து வர ட்ரை பண்ணுங்க. மேக்ஸிமம் கஷ்டப்பட்டு
இதெல்லாம் வந்து அதுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க, வீடு கட்டுவதற்காக.
வந்து என்ஜாய் பண்ணலாம், வைப் பண்ணலாம். தனியாக வராமல் ஃபேமிலி அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா இன்னுமே வைப்பாக இருக்கும்.
பாருங்கள் இந்த இடத்துல இந்த ஷூவே ஃபுல்லாக போகுது உள்ளுக்கு.
வேற லெவலில் இருக்கும்.
பாருங்கள்
பாருங்க எப்படி இதாகுதுன்னு.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓ
பஜான் சாப்பல்
பாருங்க எப்படி இருக்கு. ஓ கை அப்படியே உள்ளுக்கு போகுது.
இங்க பாருங்க,
வாவ், எந்த அளவுக்கு இருக்க.
வேற மாதிரி ஸ்னோ வந்து இந்த இடத்துல எல்லாமே அவ்வளோ பொழிஞ்சிருக்கு. நம்ம பூமியை வந்து இருந்துச்சு இல்லையா, அந்த ஹீட் பண்ணுறதுக்கு சிஸ்டம் பண்ணோம். அதுக்கு வந்து இந்த விதைகள்ல
வேறு லெவலுங்க. Full entertainment, full enjoyment. எல்லாம் படங்களில் வீடியோக்களை பார்த்தது லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்குள்ள சொர்க்கலோகங்க.